அண்ணன் கேட்டாரு போ.
இப்படி இப்படி நில்லுங்க. அருள், அருள் இங்க வா, முன்னாடி வா. வாங்க அருள். இன்னைக்கு துணை இருப்பான், கவலையே படாத.
சரியா? இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் எத்தனை பேரோ எல்லாருமே ஒண்ணா இருக்கும்.
சரவணா இங்க இருக்கிறேன். எங்களால் தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பாக அவருக்கு இந்த சிறு தொகை ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து இந்த இருபது நாளாக வந்து சிரமப்படுறார். வண்டி எடுத்துட்டு போற செலவுக்காக கொடுக்கப்படுகிறது.
ஓகே, கவர் குடி.
இ வாகன் சேவை சார்பாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பொன்னுரங்கத்துக்கு ஆதரவாக கொடுத்த அனைத்து பேரும் சேர்ந்து நாங்கள் அவருக்கு ஒரு கௌரவப்படுத்துகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய லாரி உரிமையாளர்கிட்ட ஒரு யூனிட்டி கிடையாது. ஆனால் திரு பொன்னுரங்கத்துக்கிட்ட வந்து அலைஞ்சிக்கிட்டே இருந்தார், இதுக்கு யாராச்சும் ஒரு நீதி வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. சென்னை அசோசியேஷனை பார்த்தாங்க, நாமக்கல் அசோசியேஷனை பார்த்தாங்க, சேலம் அசோசியேஷனை பார்த்தாங்க, மணல் சங்க கூட்டமைப்பு தலைவர் செல்லராஜாமணி அண்ணன் அசோசியேஷனை பார்த்தாங்க, இ வாகன சேவை அடங்கினாங்க. எல்லா பக்கமும் ஒரே கோரிக்கை, இவர் கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து நியாயமானதாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கு இத்தனை பேர் கூடி திரு பொன்னுரங்கத்தை வந்து சேவ் ஃப்ரம் EQUITAS பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக வந்து ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணோம். இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த பாலிமர் நியூஸுக்கு வந்து லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லா சேனலுமே வந்து போட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஹைலைட் பண்ணிக்கிறோம். நன்றி.
பொன்னுரங்கம் என்பவருக்கு சொந்தமான ஏபி பதினாறு டிடி பனிரெண்டு நாற்பத்தி நாலு என்ற பதிவெண் கொண்ட லாரி நாமக்கல் EQUITAS நிறுவனத்தில் எந்த சூழ்நிலையிலும் ஹெச்பி கடன் வாங்கப்படவில்லை, என்டாஸ்மெண்ட் செய்யப்படவில்லை. அவருடைய சொந்த நிதியிலேயே அந்த லாரி வாங்கப்பட்டு முறையாக இயக்கப்பட்ட வந்த லாரியை கடந்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சேலம் நோக்கி வந்த அந்த லாரியை EQUITAS நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் குண்டர்களை வைத்து லாரியை மடக்கி ஓட்டுநர் கம் டிரைவர் பொன்னுரங்கம் உரிமையாளரை மிரட்டி அவரை இறக்கி விட்டுவிட்டு அந்த லாரியை எம்எம் லாரி எம்எம் யார்டில் நிறுத்திவிட்டார்கள். இது வன்மையாக அனைத்து சங்கங்களும் கண்டித்தோம். அந்த லாரி விடுவிக்கப்பட வேண்டும், நிதி நிறுவனத்தில் கடன் பெறவில்லை, அவள் வாழ்வாதாரம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து லாரி சங்கத்தினுடைய தலைவர்கள், லாரி உரிமையாளர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தோம். இறுதியாக காவல்துறையினர் பொன்னுரங்கம் எந்த வகையிலும் இதற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அவர் கடன் வாங்கப்படவில்லை என்பது தெளிவாக தெரிவிக்கிறது. எனவே இந்த லாரியை விடுவிக்கப்பட வேண்டும். லாரியின் மீது ஆர்சியை கொடுத்து வேறொரு நபர் வாங்கியவரிடம் கடனை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு நேற்றைய தினம் ஆறு ஏழு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த லாரி பொன்னுரங்கத்துக்கு சொந்தமான லாரியை விடுவித்து ரிலீஸ் ஆர்டர் கொடுத்தார்கள். இன்றைய தினம் அந்த லாரி சேலம் யார்டிலிருந்து எடுத்து வரப்பட்டு அனைத்து லாரி சங்கத்தினுடைய தலைவர்கள், லாரி உரிமையாளர் முன்னிலையில் அவரிடம் ஒப்படைக்கிறோம். இதுவே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும். லாரி உரிமையாளர் ஏற்கனவே பல்வேறு சோதனைகளை சந்தித்து வருகிறான். டோல் கட்டண உயர்வு, தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் பிரீமியம் உயர்வு, டயர் விலை உயர்வு, டீசல் உயர்வு, லாரியை இயக்க முடியாத சூழலில் மேலும் நிதியே பெறாத, கடன் பெறாத லாரியை இது போன்று சிறைபிடித்து குண்டர்களை வைத்து மிரட்டி அச்சுறுத்தி பணம் கேட்பதால் இந்த தொழிலை தொடர்ந்து நாங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி இது போன்ற நடவடிக்கையில் நிதி நிறுவனம் ஈடுபடக்கூடாது. உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டின்படி கடன் கொடுத்திருந்தால் கூட அவர்களுக்கு முறையாக அறிவிப்பு தெரிய வேண்டும், நீதிமன்றத்தின் உத்தரவு பெறப்பட வேண்டும், காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து தான் அந்த லாரியை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த பொன்னுரங்க வழக்கு வித்தியாசமானது, வரலாறு கண்டிராத வழக்கு. நிதி நிறுவனம் கடன் பெறாமலே அச்சுறுத்தி இந்த லாரியை கைப்பற்றியுள்ளார்கள். லாரி விடுவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த EQUITAS நிறுவனத்திடம் அவருக்கு ஏறத்தாழ முப்பது நாட்களாக அந்த லாரி நிறுத்தப்பட்டுள்ளது. லோடுடன் உரிய இழப்பீடும் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். அவருடைய தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பேசிவிட்டு சொல்வதாக கூறியுள்ளார்கள். கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும். மன உளைச்சல், அவருடைய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதற்காக. இல்லை என்று சொன்னால் இழப்பீடு கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம்.
இவர்
நிதி நிறுவனத்துவம் வழக்கு தொடரலாம். இது மாதிரி தவறான செயலை சிறைபிடித்து தப்பு, லாரியை பறிமுதல் பண்ணிடக்கூடாது, குண்டர்களை எங்கேஜ் பண்ணிடக்கூடாது, சட்டம் முறைப்படி அமல்படுத்தப்படவில்லை, லாரியை கடனே வாங்கலையே, முற்றிலும் நிதி நிறுவனத்தின் தவறுதான் EQUITAS நிறுவனம். இது இங்க மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் EQUITAS நிறுவனத்தை அத்துமீறி லாரி உரிமையாளர் லாரிகளை இது போன்று ஹெச்பி கொடுக்காம எடுக்கிறாங்க. பல நிறுவனங்கள் இது போன்று செயல்படுகிறார்கள். இதையெல்லாம் கண்டறிந்து முதல்வர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது ஃபைனான்ஸ் இருக்குங்களா சார்?
இந்த வண்டியினுடைய ஆர்சி வேறொரு நபர் கொடுத்து வாங்கி இருக்கிறார்.
அப்போ அது போலி ஆர்சி தானே?
போலி
அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்கும். போலி ஆர்சி கொடுத்தவர் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அப்போ இவர் தானே பார்த்து வாங்கணும், செக் பண்ணி வாங்கணும்ல.
அவருக்கு உரியவர் ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆர்சி அந்த வந்து ஏபி ரெஜிஸ்ட்ரேஷன் அங்க வந்து யாரு போய் அவர் ஒரிஜினல் ஓனர் ரேக வச்சாலும் ஆர்சி வரும். அவருக்கு தெரியாது. அவர் வந்து பணம் கொடுக்கிறார். அங்க ஆர்சி பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, இன்சூரன்ஸ் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, பர்மிட் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. முறையாக பணம் கொடுத்தான் வாங்கியிருக்கிறார்.
இந்த மாதிரி போலி ஆர்சியோட இந்த மாதிரி எவ்வளோ தமிழ்நாட்டில் வண்டிகள் நிறைய இயங்குதுன்னு சொல்கிறாங்களே.
அது நமக்கு தெரியாதுல்ல.
அது அவங்க
அதுக்கு தானே அரசு இருக்கு, போக்குவரத்து இருக்கு, காவல்துறை இருக்கு.
இது மாதிரி இது இல்லாத வெளி மாநிலங்கள், அதாவது ஒரு ஒரு மாநிலத்துடைய பார்டர், குறிப்பாக பார்க்கணும்னா நைஸ் ரோடு பெங்களூர், இது மாதிரி ஆந்திரா, கர்நாடகா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிதி நிறுவனங்கள் வந்து ஆட்கள் வச்சு, ரவுடிஸ் வச்சு, டோல்கேட்டு இந்த மாதிரி பார்டரில், அந்தந்த ஸ்டேட் பார்டரில் இது மாதிரி வாகனங்களை ம மடக்கி நிறுத்துவதை நிறுத்த வேண்டும். மடக்கி இது மாதிரி பிடிபடுவதை, லாரி உரிமையாளர் தொந்தரவு பண்ணுறதை நிறுத்த வேண்டும். இது இல்லாத தமிழகத்துடைய துணை முதல்வர் கொண்டாந்த இந்த நிதி நிறுவனங்கள் கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி கந்து வட்டி மாதிரி கொடுத்து அராஸ் பண்ணுறதை நிறுத்தணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை ஒருவர் மீதாவது உபயோகப்படுத்தினால்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது.
மொத்தத்துக்கு பேங்க்ல இருந்து சீசிங் பண்ணக்கூடிய வண்டியை வந்து அதர் ஸ்டேட்ல வந்து இஎம்ஐ வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஓட்டுநர்கள் இஎம்ஐ கெட்ட விடல, டிஃபால்ட்டா இருக்கு, மூணு இஎம்ஐ டிஃபால்ட்டா இருக்கு அப்படின்னா அந்த வண்டி தமிழ்நாடு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து வண்டியை சீஸ் பண்ணுங்க. உங்களோட சீசிங் டீம் வந்து மகாராஷ்டிரால பிடிக்கிறாங்க, டெல்லியில பிடிக்கிறாங்க, ஹரியானால பிடிக்கிறாங்க, பீகார்ல ஈவன் பிடிக்கிறாங்க. அங்க பிடிச்சி தமிழ்நாடு ஓட்டுநர்களை பாதியிலே இறக்கி விட்டு போயிடுறாங்க. அவரோட மொபைல் சார்ஜ் போன வசதி இல்லாம அங்கிருந்து கிளம்பி வர்றதுக்கு என்ன சோர்ஸ் இல்லாம நடு ரோட்ல நின்று தவிக்கிறாரு. இருக்கக்கூடிய மூணு இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுன்னா மா சீசிங் பண்ணக்கூடிய நபர்கள் டிரைவர்கிட்ட போய் உங்களோட வண்டிக்கு வந்து சீசிங் பண்ண சொல்லி எங்கிட்ட லிஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை காட்டுறாங்க. என்கிட்ட நீ மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தேன்னா உன் வண்டியை நான் விட்டுறதேன்னு சொல்லிட்டு பேரம் பேசப்படுது. அதிகமான லாரி உரிமையாளர்கள், ஓனர் கம் டிரைவர்கள் இதுல பாதிக்கிறாங்க. மூணு இஎம்ஐ ரெண்டு இஎம்ஐ டிஃபால்ட் ஆச்சுன்னா சீசிங் டீமுக்கு இருக்கக்கூடிய தனியார் நிறுவனம் கொடுத்துட்றாங்க. அதை ஒப்பந்தம் போட்டு எடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட்காரங்க வண்டி லிஸ்ட்டை டோல்கேட்ல தகவல் தெரிஞ்சு அந்த வண்டிக்கு பின்னாடி டூ வீலர்ல போய் வண்டி டிரைவர்கிட்ட லிஸ்ட்டை காட்டி என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுத்தா விடுறேன், இல்ல நியர்பை இருக்கக்கூடிய யார்டில் போய் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாள் பொழுது ஃபுல்லா வேஸ்ட் ஆகி மன உளைச்சல் ஆகி கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்து தப்பிச்சு போறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை. தயவு செஞ்சு தனியார் நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க சீஸ் பண்ணுங்க. இஎம்ஐ கட்டாம இருக்கிறவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணல லாரி அசோசியேஷன். அதே இது அதர் ஸ்டேட்ல சீஸ் பண்ண வேண்டாம். அவர் மறுபடியும் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட வண்டியை நீங்க பறிமுதல் பண்ணுங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம் முழு மனசா. யாருக்கும் யாரும் விரோதியா இருக்க வேண்டாம். நாங்க இல்லாம நீங்க இல்ல, நீங்க இல்லாம நாங்க இல்ல. அதை மட்டும் மனசுல வச்சுட்டு இது மாதிரி செய்யுங்க. நன்றி.
Thank you.
அவ்வளோ எனக்கு சொல்ல வார்த்தை வரல, எனக்கு ரொம்ப பேச தெரியாது. அதான்
எப்படிண்ணா இருக்கு இப்போ இந்த
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வண்டி என்கிட்ட கொடுத்துட்டாங்க, என் வண்டி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. மெயினாக
இந்த வண்டிக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க இப்போ?
ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். இருபது இருபது நாளாக ரொம்ப நான் படாத பாடுபட்டேன். ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் நான் போகாத இடம் இல்லை. தலைவர் தன்ராஜ் அண்ணனையும் பார்த்தேன். அண்ணனும் பொறுமையாக இருங்கப்பா, பண்ணலாம், எல்லார்கிட்டையும் நான் சொல்லியிருக்கிறேன், செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. ஐ ஈ வாகன் கணேசன்ட்டையும் சொன்னாங்க. அவங்களும் விசாரித்து நான் என்ன பண்ணுறேன் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகிப்போச்சு. என்னால் ஒன்றுமே புரியல. ஒரு இடமா போய் ஓரமாக உட்காந்துட்டேன். அப்போ திடீர்னு இந்த உங்கள் Tamilnadu edible oil transport secretary Ramesh அண்ணன் வந்தார். என்னப்பா தம்பி கிளியர் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டார். இல்லைண்ணா இது போயிட்டுருக்கு, இன்றைக்கி தான் போலீஸ் கமிஷன் போலீஸ்க்கு ரிப்போர்ட் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. வாண்ணா இரு, அது வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் யுவராஜ் அண்ணன் கிட்ட போய் என்னை இது சொல்லி விட்டார். அவர்கிட்ட பேசின உடனே தான் எனக்கு ஓரளவுக்கு தெளிவாச்சு. அதுக்கப்புறம் இங்கே நாமக்கல் கூப்பிட்டு வந்தாங்க. நாமக்கல் வந்து சின்ன ராசி அண்ணன் அண்ணனை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இன்னும் ரொம்ப வெற்றி கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கை க வந்துச்சு எனக்கு. ஊரில் அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தால் போதும், நம்ம லாரி தொழிலை எவனாலையும் அசைக்க முடியாது.
இந்த ஈக்குவலாஸ் பேங்க்காரங்க இப்போ என்ன சொன்னாங்க கடைசியாக உங்கள்கிட்ட?
நான் ஒன்றும் அது பேசலை. அண்ணன் தான் வாங்கி எனக்கு எல்லாம் கொடுத்தான். நான் போகவே இல்லை. அவன் மூஞ்ச முழிக்கவே எனக்கு இது இல்லை. என்ன இருபது நாளாக பதங்களே வச்சிட்டாருங்க.
யாருண்ணா?
அது அந்த ஈக்குட்டாஸ் பேங்க்கு.
சரிண்ணா, இப்போ இந்த லாரி கிடச்சிருச்சு. இப்போ அடுத்து எங்கண்ணா லோடா?
அடுத்து லோடு சித்தூர் போனேன்னா இது நடுவில் வழியில் ஏதாவது ப்ராப்ளம்லாம் ஆக போகுதுன்னா அது நீங்கள் தான் நான் கொஞ்சம் பார்த்து இது பண்ணி கொடுக்கணும். ஏன்னா பில்லு மாற்றிட்டேன், இருந்தாலும் யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா நான் பதில் சொல்கிறோம், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணி கொடுங்கண்ணா.